ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி நம்ம மருக்களை வந்து வேரோட ஒரே இரவில் நம்ம கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி இந்த ஹோம் ரெமெடியை நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், முக்கியமாக மருக்கள் மேலே இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா, இதுக்கு பேர் தாங்க ஆப்பிள் சிடா வினிகர். இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் நமக்கு கிடைக்கும். விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி தான், அதிகமான ரேட்லாம் கிடையாது. இதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ண போகிறோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்கு. அதனால் இந்த ஹோம் ரெமடியை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, சுண்ணாம்பு தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த சுண்ணாம்பை வந்து நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. எரிச்சலோ வலியோ எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக தாராளமாக பயன்படுத்தலாம். இதனால் எந்த இன்ஃபெக்ஷனும் நமக்கு வராது. மருக்கள் மேலே மட்டும் நம்ம இதை தொடர்ந்து வைக்கணும். சுண்ணாம்பு யூஸ் பண்ணுறதுனால ஒரு சிலர் நினைக்கலாம், ஐயோ வெந்து போயிருமே அப்படிலாம் நினைக்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாது. இது கூட என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா பேக்கிங் சோடா தான் ஆட் பண்ணுறோம். இது வந்து நமக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா தான். அதை வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சுண்ணாம்பும் இந்த பேக்கிங் சோடாவும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஆப்பிள் சிடா வினிகரை தான் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு 1/4 மூடி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். என்னடா இப்படி சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்க. இதனால் ஏதாவது வெந்து போயிருமோ புண்ணாயிடுமோ அப்படின்னு நினைக்க வேணாம். கண்டிப்பாக எதுவுமே பண்ணாது. உங்களுக்கு லைவாகவே நான் காட்டியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுண்ணாம்பும் பேக்கிங் சோடாவும் இந்த ஆப்பிள் சிடர் வினிகரில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்படியே ஸ்பூனில் மிக்ஸ் ஆகலை அப்படின்னா நல்லா விரல் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா உங்களுக்கு ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்ளை பண்ணுறதுனால எந்த இன்ஃபெக்ஷனும் ஆகிடக்கூடாதுன்ட்டு நம்ம இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் இதில் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா மஞ்சள் பொடி தாங்க ஆட் பண்ண போகிறோம். கிச்சனில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சாதாரண மஞ்சள் தூளையே இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்காக நம்ம வேறு எந்த மஞ்சளும் வாங்கணுன்ற அவசியம் இல்லை.
ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. நீங்கள் மிக்ஸ் பண்ண உடனே கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடுது பாருங்கள். ஆல்ரெடி இதில் வந்து சுண்ணாம்பு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் மஞ்சள் பொடியும் சேர்க்கும் பொழுது கலர் வந்து ஒரு ரெட் கலரில் மாறிடுது. மற்றபடி நீங்கள் பயந்துடாதீங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும். அப்படியே நிற்கும். உங்கள் மருக்கள் மேலே வச்சிங்கன்னா அப்படியே நிற்கும். இது வந்து வழிஞ்செல்லாம் ஓடாது. பாருங்கள், திக்காயிடுச்சு. இன்னும் கூட திக்காயிடும். நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் மருக்கள் மேலே அப்ளை பண்ண வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் மருக்கள் மேலே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து எங்கெங்கெல்லாம் மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த ப்ராசஸை நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னா நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தான் பண்ணணும். பகல் நேரங்களில் பண்ண வேண்டாம். நீங்கள் மருக்கள் இருக்கிற இடத்துல நல்லா சுடு தண்ணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு மருக்கள் மேலே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு அது மேலே வைங்க. வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுருங்க. அப்புறம் திரும்பவும் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து வைங்க. இந்த மாதிரி 1/2 அன் ஹவருக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு 3 டைம் மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆகிடும். அப்படியே கூட நீங்கள் படுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு மருக்கள் வந்து பெருசாக இருக்குது, உதிரவே மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் இன்னொரு மெத்தடு சொல்கிறேன். அந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்திருக்க மருக்கள் வந்து அப்படியே ஒரே இரவில் அப்படியே வேரோடு வந்துருங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி தான் இது. சின்ன சின்ன மருக்களாக இருந்தால் இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பெருசாகவே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் ஒன்று எடுத்துக்கோங்க. காட்டன் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த க்ரீம் மேலே அப்படியே போட்டுருங்க. எல்லாமே அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். அந்த காட்டன் நல்லா இழுத்துரும். இழுத்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு எங்கே வந்து பெரிய மருக்களாக இருக்கோ, ரொம்ப நாளாக இருக்குது, போகவே மாட்டேங்குது அப்படின்னா அந்த இடத்துல வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த காட்டனை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் மருவில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்ருங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த காட்டனை எடுத்து அது மேலே வச்சுருங்க. மேலே வச்சு நல்லா அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டா நீங்கள் விழுந்துரும்னு நினைக்கலாம், ஆனால் கண்டிப்பாக விழாது. விழாமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த க்ரீமையே சைடெல்லாம் அப்படியே அப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி தடவி விட்டுட்டிங்கன்னா நல்லா இறுக்கமாக பிடிச்சிரும். உங்களுக்கு இந்த காட்டன் வந்து கீழவே விழாது. அந்தளவுக்கு நல்லா டைட்டாக பிடிச்சிரும். நல்லா காஞ்சி ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் கீழே விழும். அது வரைக்கும் நல்லா பிடிச்சிரும். உங்கள் மருக்களை வந்து ஒரே இரவில் நல்லா ரொம்ப பெரிய பெரிய மருக்களாக இருக்கிறவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஒரே இரவில் மருக்களை வந்து வேரோடு எடுத்துரும்.
ஒரு சிலருக்கு பால் உண்ணி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது மேலே இதை வச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே வந்துடும். ரொம்ப பெரிய மருக்களாக இருந்தால் இதை வந்து தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்தில் மருக்கள் இருந்த இடமே தெரியாமல் அடியோடு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இதனால் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். இது இத்தனையும் கையில் வந்து அசைவு கொடுக்குற இடம். ஆனால் அசைவு இல்லாத இடத்துலலாம் நல்லா பிடிச்சிக்கும். அப்படியே உங்களுக்கு பிடிக்கலை, விழற மாதிரி இருக்குன்னா இதுக்கு மேலே செலஃபன் டேப் போட்டு நல்லா ஒரு 3 டேப் போட்டு அப்படி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டினீங்கன்னா அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி எடுக்கும் பொழுது மருக்களும் சேர்ந்தே வந்துடும். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஹோம் ரெமெடி தான் நம்ம ரெடி பண்ணி ட்ரை பண்ணியிருக்கோம். நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரி சுத்தமாக க்ளீனாக வந்துடும். உங்களுக்கு மருக்கள் இருந்த இடமே தெரியாது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஒரு நல்ல ரிசல்ட்.